அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தஃப்சீர் சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. அதற்கு அவனுடைய தோழன் அவனுடன் இது பற்றி தர்க்கித்தவனாக, உன்னுடைய உன்னை மண்ணிலிருந்தும் பின்னர் ஒரு துளி இந்திரியத்திலிருந்தும் படைத்து பின்னர் உன்னை சரியான மனிதனாக ஆக்கிவிட்டானே, அவனையா நீ நிராகரிக்கின்றாய் என்று அவனிடம் கேட்டான். நம்ம ஏற்கனவே தோட்டக்காரங்க சம்பவங்களை பத்தி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்ப அந்த ரெண்டு நண்பர்கள் பேசிக்கொள்றாங்க. அதுல ரெண்டு பேருக்கும் விவாதம் வருது. எனினும் அவனே அல்லாஹ், அவன் என் இரட்சகன் என்று நான் உறுதியாக நம்பி இருக்கின்றேன். ஆகவே நான் என்னுடைய இரட்சகனுக்கு ஒருவரையும் இணையாக்க மாட்டேன். இந்த ஏழையாக இருக்கக்கூடிய இந்த நண்பன், ஏழ்மையில் உள்ள நண்பன் பணக்காரனிடம் சொல்கிறான், இவன் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கிற? ஒன்றுமில்லாத ஒரு துளியிலிருந்து உன்னை இறைவன் உருவாக்கினான். இந்திரியத்திலிருந்து, ஒரு துளி இந்திரியத்திலிருந்து படைத்து உன்னை சரியான மனிதனாக ஆக்கிவிட்டானே. இப்படி ஒரு உருவத்தை கொடுத்திருக்கானே, கண்ணு, மூக்கு, வாய், காது, இதெல்லாம் எங்கெங்க வைக்கணும், கை காலை எங்கெங்க வைக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு வடிவம் கொடுத்து உன்னை சரியான மனிதனாக ஆக்கிவிட்டானே, அவனையா நீ நிராகரிக்கின்றாய் அப்படின்னு ஏழ்மையில் உள்ளவன் பணக்காரனிடம் சொல்லுகிறான். இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன ஆயிருது அப்படின்னா, கஷ்டம் வந்தா ஆண்டவனை மறந்துடும். சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம், நிறைய அவங்களுக்கு எடுத்து சொல்லி, குரானோட நன்மைகளை எடுத்து சொல்லி, நான் நிம்மதியா இருக்கேன் அதனால குரான் படிங்க, குரான் எனக்கு கொடுத்த வெளிச்சம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பல ஆண்டு காலம் போராட்டத்துல இருந்த ஒரு மனுஷிக்கு எடுத்து சொல்லி, சரி நான் படிக்கிறேன், நியத்து வச்சு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், அதுக்காக நான் படிக்கிறேன், எனக்கு நிம்மதி கிடைக்கணும், அதுக்காக நான் படிக்கிறேன்னு சொல்லி படிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் குரானுக்குள்ள அல்ஹம்துக்குள்ளேயே போகல, முன்னாடி முன்னூரை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. முன்னூரை படிச்சு கொண்டிருக்கும் போதே ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. வீட்டை பூட்டிட்டு சாவிய உள்ளேயே வச்சுட்டு கதவு ஆட்டோ லாக்கு ஆட்டோ லாக் ஆயிடுச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏதாவது எடுக்கணும்னா என்ன செய்ய முடியும்? உள்ளதான் வந்து மெடிசின்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படி என்ன பண்ண முடியும்? கதவை திறக்க முடியாது. மெயின் வெளிக்கதவு பூட்டெல்லாம் அந்த சாவி எல்லாமே உள்ள சிக்கி லாக் ஆயிடுச்சு. இப்ப என்ன செய்யறது அப்படிங்கும்போது வீட்டுல வேற யாரும் இல்லை. பிளேடை எடுத்து அந்த பூட்டை வந்து அறுத்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அறுக்குறாங்க. வேர்த்து போச்சு, விறுவிறுத்து போச்சு. வயசு அறுபத்தஞ்சு ஆகுது. அழுதுகிட்டே புலம்பி ரொம்ப டென்ஷன் ஆகி அப்புறம் ரொம்ப போராடி ஒரு மணி நேரம் போராடி அந்த பூட்டை வந்து வெட்டி எடுத்துட்டு சாவியை எடுத்து வச்சுட்டு உட்காந்து ஒரே அழுக.
என்ன அழுக? நான் வந்து இப்பதான் குர்ஆன் படிக்கணும்னு நினைச்சேன், இறைவன் ஒருவனே அப்படின்னு நினைச்சேன். இப்ப வந்து இதை நினைச்சு நம்பி நான் வந்து ஆண்டவனை நினைச்சது தப்பு போல. இப்ப ஆண்டவனை நினைக்க நினைக்க எனக்கு இவ்வளவு சோதனை வருது, தப்புன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்றாங்க. நினைச்சது தப்பு போல அப்படின்னு சொல்லி நினைச்சு அழுகுறாங்க. சரி, இன்னைக்கு நீங்க நியத்து வச்ச மாதிரி படிங்க, அல்ஹம்துக்குள்ள போங்க அப்படின்னா, இல்ல நான் வந்து இனி படிக்க போறது இல்ல. கஷ்டம் வருகிற போது, சோதனைகள் வருகிற போது மனுஷன் என்ன செய்வான்? ஆண்டவனை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டுட்டு ஆண்டவனை விட்டு விட்டு சைத்தானின் பக்கம் போய் அழுது புலம்பி வேதனைப்பட்டு, அழுது புலம்பி வேதனைப்படுறதுனால இதெல்லாம் சரியாயிரும் போக போகுதா? நிச்சயம் கிடையாது. இப்ப நான் சொன்னேன், எடுத்து சொன்னேன். அப்ப சைத்தான் உங்களை வந்து எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறான் பாத்தீங்களா? இத்தனை வருஷமா உங்களுக்கு இல்லாத பிரச்சனையா, மனக்கவலையா, ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது எப்படி கெடுதல் வருது பாத்தீங்களா? இதை தாண்டி நீங்க ஜெயிக்கிறீங்களா? இதை தாண்டி நீங்க இறைவனை தேடுறீங்களா? இதை தாண்டி நீங்க நிம்மதிக்காக ஓடுறீங்களா? அப்படிங்கிறது தான் இங்க டெஸ்ட், வைக்கப்படுற டெஸ்ட் அப்படின்னு சொல்லி விளக்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, கஷ்டம் வருகிற போது, இந்த தோட்டம் அழிஞ்ச போது அவன் புலம்பி தீக்கிறானே, அப்போ வந்து இந்த ஏழ்மையில இருக்கக்கூடிய நண்பன் இப்படிப்பட்ட இறைவனையா நீ நிராகரிக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, என்னுடைய ரட்சகனுக்கு நான் யாரையும், எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவனைத்தான் நான் நம்பியிருக்கிறேன், எனக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் என்னுடைய ரட்சகனுக்கு நான் யாரையும் இணை வைக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, பூட்டை திறக்க முடிஞ்சாலும் சரி, திறக்க முடியாட்டியும் சரி, சாவி உள்ள மாட்டிக்கிட்டாலும் சரி, எடுக்க முடியாட்டியும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய இறைவன் என்னை பாதுகாப்பான். ஏன்னா அவன் தான் என்னை படைச்சவன். அத்தனை தாயினுடைய கருணைக்கு சமமானவன், எழுபது தாயின் கருணைக்கு சமமானவன். நீங்க ஒரு அம்மா தான், அவங்க எவ்வளவு கருணை இருக்கணும், எவ்வளவு அன்பு இருக்கணும், எவ்வளவு நேசம் இருக்கணும் உங்க மேல அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க யோசிக்கிறாங்க, ஆமா அப்படின்னு. துவா செய்யுங்க அவங்களுக்காக. அப்ப இந்த மாதிரி நான் யாருக்கும் இணை வைக்க மாட்டேன் அப்படின்னு அந்த நண்பர் சொல்றாரு. நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா, இந்த இந்த காலத்தை நிறைய பிரச்சனைகளால இணை வச்சு கொண்டு போயிடுறோம். திடீர்னு நமக்கு ஒரு சோதனையா உடனே ஆண்டவனை திட்டிடுவோம், திடீர்னு நமக்கு ஒரு பிரச்சனையா உடனே ஆண்டவனை திட்டிடுவோம். அப்போ ஆஹ் அந்த நண்பன் வந்து திரும்ப வந்து எடுத்து சொல்றான், உன் தோட்டத்தில் நீ நுழைந்த போது அல்லாஹ் நாடியதே நடக்கும், சக்தி அனைத்தும் அல்லாஹ்வே கொண்டல்லாது இல்லை என்று நீ கூறியிருக்க வேண்டாமா? செல்வத்திலும் பிள்ளையிலும் நான் உன்னை விட குறைவாக இருப்பதாக நீ கண்ட போதிலும் உன்னுடைய தோட்டத்தை விட மிக்க மேலானதை என் ரட்சகன் எனக்கு கொடுக்கவும், மேலும் உன் நன்றி கெட்ட தன்மையின் காரணமாக அதன் மீது வானத்திலிருந்து வேதனையை பேரிடியை கொண்ட மழையை அனுப்பி வைக்கவும் அல்லாஹ் போதுமானவன். அப்பொழுது அது வழுக்கக்கூடிய வெட்ட வழியாயிரும். உன்னை விட ஆண்டவன் எனக்கு எல்லாமே கம்மியா தான் தந்திருக்கான், ஆனா ஒரு இடியும் மழையும் அனுப்புனா உன் தோட்டம் அழிஞ்சு போயிரும். நீ அல்லாவுக்கா இணை வைக்கிற?
அப்போ இப்ப இந்த இந்த சம்பவத்தையே நான் வந்து இணைச்சு சொல்ல விரும்புறேன். தனியா இருக்கிறாங்க, உதவிக்கு ஆள் கிடையாது, வீடு பூட்டிருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல, பதட்டம். இப்ப நம்ம நல்ல புத்திசாலியா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, அல்லாஹ்வை கொண்டல்லாது நன்மையும் தீமையும் எதுவும் நடக்க போறது கிடையாது, அதனால நான் அல்லாஹ்வையே சார்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா அது ஈஸியாயிரும். முதல்ல இந்த மன கஷ்டம் இருந்திருக்காது, இந்த மன குழப்பம் இருந்திருக்காது, வேர்த்து விறுவிறுத்து உடம்பு பதட்டப்பட்டு ஹார்ட் பீட் அதிகமாகி அப்படியெல்லாம் எதுவும் நடந்திருக்காது இல்லையா? நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளோடு சேர்த்து இதை நான் பொருத்தி பார்த்துறேன். ஆனா மனுஷன் அப்படி செய்ய மாட்டான். பெரும்பாலான மனிதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனா நல்லடியார்கள் எது நடந்தாலும் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லா, கஷ்டம்தான் நடந்திருக்குது, இழப்பு தான், ஆனா அல்ஹம்துலில்லா எல்லா புகழும் இறைவனுக்கு தான். ஏன்? அவனுக்கு தான் இதுக்குள்ள இருக்க நன்மை என்னன்னு தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. மாஷா அல்லாஹ், இந்த வசனத்துல மாஷா அல்லாஹ் அப்படின்னு வருது. சம்பந்தமா மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, மூசா நபி துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களாம், கபூல் ஆகவே இல்லையா, தள்ளி போய்கிட்டே இருக்கான். ஒரு காலகட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, மாஷா அல்லாஹ்ன்னு சொன்ன உடனே அந்த துவா கபூல் ஆயிட்டான். என்னடா இது, இவ்வளவு நாளா நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருந்தோம், கபூலாகவே இல்லை, திடீர்னு எப்படி கபூலாச்சு அப்படின்னு பார்க்கும்போது மூசா நபி அவங்களுக்கு செய்தி சொல்லப்படுகிறது, மாஷா அல்லான்னு சொன்ன உடனே துவா கபூலாயிருச்சு. நம்ம எவ்வளவோ துவா கேட்போம், கவலைப்பட்டு கேட்போம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அழுதுகிட்டு கிடப்போம். நீண்ட நாட்களாக கேட்கப்படுகிற துவாக்கள் கபூலாகிறதுக்கு, உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு மாஷா அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்ற படிப்பினை நமக்கு எவ்வளவு அழகான விஷயம். முதல்ல நம்ம ரிலாக்ஸ் ஆயிருவோம், டென்ஷன் ஃப்ரீ, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ. இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர்லாம் சொல்லி என்னென்னமோ சொல்றாங்களே, உண்மையான ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி வெளியே எடுக்கக்கூடிய ஒரு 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 தாரக மந்திரம் மாஷா அல்லாஹ். இந்த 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 ஆயத்துல வந்து அது அவ்வளவு அருமையாக சொல்லப்படுது. சூரத்துல் கஹ்ஃப்ல முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல மாஷா அல்லாஹ் கூடவே என்ன சொல்லப்படுது? லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வை கொண்டல்லாது நன்மையோ தீமையோ எதற்கும் நம்ம செய்யறதுக்கு நம்ம கிட்ட சக்தி கிடையாது. மார்க் அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிறதுனுடைய ஒன்பது வகையான சிறப்புகளை சொல்றாங்க. மாஷா அல்லாஹ், அதை கேட்டப்ப பிரமிச்சு போனேன்னா, ஒண்ணு, சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் இந்த லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ். ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்பது நோய்க்கு இதுல மருந்து இருக்குது. லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், இந்த இருமலை நீ சரிப்படுத்து. இந்த நம்பிக்கையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
தொண்ணூற்றி ஒன்பது நோய்க்கு மருந்து இருக்குதான். அப்ப இருமல் வரும்போதெல்லாம் நினைக்கும் போதே வருது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அதுல ரொம்ப லேசான நோய் என்ன அப்படின்னா உடனே சரியாயிரும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் சக்தியை கொண்டல்லாது யாரிடமும் இல்லை, வேற எதுவும் இல்லை. அப்போ இதை சொல்லும் போது சரியாகக்கூடிய உடனே இப்படிங்கிறதுக்குள்ள சரியாகக்கூடிய நோய் எது தெரியுமா? கவலை. இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணி பார்த்தாதான் தெரியுது. இதை நான் பிராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய மன நிம்மதியையும் ஆறுதலையும் நம் என்னால வார்த்தைகளால விளக்கிற முடியும்னு எனக்கு தோணலை. நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, அதை உங்களால உணர முடியும். மூணாவது, சொர்க்க வாசல்ல ஒரு வாசலாக இது இருக்குதான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் சக்தியை கொண்டல்லாது வேறில்லை. நாலாவது, தேவைகள் அவசரமாக நிறைவேற்றப்படுவதற்கு மூசா நபிக்கு எப்படி நிறைவேற்று மாஷா அல்லான்னு சொன்ன உடனே அது மாதிரி தேவைகள் அவசரமாக நிறைவேற்றப்படுவதற்கான ஒரு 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 டூல் உங்களுக்கு பெரிய கிஃப்ட். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் சக்தியை கொண்டல்லாது வேறில்லை. அஞ்சாவது, ஒவ்வொரு நாளும் நம்ம பத்து முறை சொல்லிடுவோம். எப்படி? பாங்கு சொல்லும் போது ஹையா அலல் ஃபலா ஹையா அலஸ் சலா இது சொல்லும் போது நம்ம பாங்குக்கு திருப்ப என்ன பதில் சொல்லுவோம்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் சக்தியை கொண்டல்லாது வேறில்லை. ஆறாவது, இப்படி நம்ம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் சக்தியை கொண்டல்லாது வேறில்லைன்னு சொல்லும் போது அல்லாஹ் இதற்கு பதில் சொல்றானா? ஆமா, அல்லாஹ்வை அல்லாது உனக்கு உதவி செய்யக்கூடியவங்க வேற யாரும் இல்ல அப்படின்னு அல்லாஹ் பதில் சொல்லுவானா. நம்ம நம்ம சொல்றதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆள் யாருன்னு பாருங்க, நம்ம தலைவர் அல்லாஹ், நம்மை படைத்தவன். நம்ம ரப்பு கண்ணால பாத்திர மாட்டோமா கேட்டுற மாட்டோமான்னு பரிதவிச்சிட்டு இருக்கோமே, இந்த அல்லாஹ் பதில் சொல்லுவானா. சுபஹானல்லாஹ். வெளியே போகும்போது, வீட்டை விட்டு வெளியே போகும்போது பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு சொல்லும் போது மலக்குகள் சொல்லுவாங்களாம், ஆம் நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய், உனக்கு நேர்வழி காட்டப்பட்டு விட்டது அப்படின்னு மலக்குகள் சொல்லுவாங்களாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எட்டாவது, நம்முடைய அமல்கள் அல்லாஹ்கிட்ட பாதுகாக்கப்படுது இல்லையா? அதுல ஒண்ணுதான் பாக்கியாத்து சாலிஹா அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்மளுடைய மீதமான நிறைய அமல்கள் சேகரிக்கப்பட்டு வச்சிருக்கோம்னு, அதுல ஒண்ணுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஒன்பதாவது, மிஹ்ராஜ் போனப்ப நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஹ்ராஜ் போனப்ப இப்ராஹிம் நபியை சந்திக்கிறாங்க. இப்ப இப்ராஹிம் நபி சொல்றாங்களா, சொர்க்கத்துல மரங்களே கிடையாது, உம்முடைய உம்மத்துக்கள்கிட்ட சொல்லி சொர்க்கத்துல மரம் நட சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாங்களா. எப்படி மரம் நட சொல்றது? ஒவ்வொரு முறையும் அவங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லும் போதும் சொர்க்கத்துல ஒவ்வொரு மரம் நாட்டப்படுகிறது. நம்ம பேர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, சொர்க்கத்துல ஒரு மரம் நாட்டப்படும் இன்ஷா அல்லாஹ், ஆமீன். அப்போ இந்த ஒன்பது சிறப்புகளையும் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வினுடைய சக்தி அல்லாது வேறு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆயத்து பேசுது. அப்ப இந்த சூரத்துல் கஹஃபினுடைய ஒவ்வொரு ஆயத்திலையும் எவ்வளவு பெரிய பெரிய விஷயங்கள் இருக்குன்னு பாருங்க. இறைவன் மிகப்பெரியவன். அல்லாஹ் நாடுனாம்னா அப்படி ஆயிருப்ப போகுது. எதுவா இருந்தாலும் சரி, தோட்டத்தை அழிக்கணுமா, ஒரு இடி ஒரு மழை, அவ்வளவுதான் முடிஞ்சது. அல்லாஹ் வந்து சொல்றான் தபாரக் அல்லதி, அதுல வந்து கடைசி ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், தண்ணிய குடிக்க முடியாம ஆக்குனா என்ன செய்வ? மனிதன்ட்ட அல்லாஹ் கேக்குறான். இப்ப மனிதன் சொல்றான், மண்வெட்டியை எடுத்து வெட்டி அதுல இருந்து தண்ணியை தோண்டி எடுத்து நான் குடிப்பேன். குடிக்கிற தண்ணியை குடிக்க முடியாம ஆக்கிட்டா என்ன செய்வேன்னு கேட்கும்போது மனிதன் பதில் சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான், கண்ணுல இருக்கக்கூடிய தண்ணியை நான் எடுத்துருவேன். மனிதனுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்துட்டா என்ன ஆகும்? கண்ணு குருடாய் போயிரும். இப்படி எதிர்த்து பேசுனதுக்கு. அப்போ அல்லாஹ் நாடிட்டான்னா கண்ணுல தண்ணியை கொடுத்து பார்வையை கொடுப்பான். அல்லாஹ் நாடல அப்படின்னா கண்ணுல இருக்க தண்ணியை இப்படின்னு அழிச்சிட்டான்னா கண் பார்வை போயிரும். இறைவன் மிகப்பெரியவன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், எங்களை உன்னுடைய பிடியிலேயே வைத்து பாதுகாப்பாயாக, ஆமீன். அடுத்து, உன்னுடைய தோட்டத்தை விட மிக்க மேலானதே ரட்சகன் எனக்கு கொடுக்கறதுக்கும் உன்னுடையதை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கும் அல்லாஹ் போதுமானவன். அது வழுக்கக்கூடிய வெட்ட வெளியாக ஆகிவிடும். அதனாலதான் நம்ம கிட்ட எது இருந்தாலும் நம்ம அல்லாஹ் தந்திருக்கிறான் அப்படிங்கிற பணிவோடு இருக்கணுமே தவிர ஒரு துளி பெருமை தலைக்கு ஏறினாலும் சர்வநாசம் குலநாசம். திடீர்னு நீர் முழுசும் பூமிக்குள்ள உறிஞ்சப்பட்டுட்டா என்ன செய்வ? இந்த ஏழையாக இருக்கக்கூடிய இந்த நண்பன் கேட்கிறான், திடீர்னு பூமிக்குள்ள உறிஞ்சப்பட்டுட்டா, தண்ணி முழுசும் உறிஞ்சப்பட்டுட்டா அதை போய் தேடி கண்டுபிடிக்க முடியுமா? உன்னால தண்ணியை வெளியே கொண்டு வர முடியுமா? அதுதான் கண்ணுல இருந்து எல்லாம் தண்ணியை எடுத்த சம்பவங்களை எல்லாம் நம்ம எப்போதும் ஞாபகத்துல வச்சிருக்கணும் அப்படிங்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். அவர் கூறியவாறே அவருடைய விளைபொருள் யாவும் அழிவினால் சூழப்பட்டது. அவை அவற்றின் முகடுகளின் மீது வீழ்ந்து கிடந்த நிலையில் அதற்காக அவன் செலவு செய்ததை பற்றி வருந்தி தன் இரு கைகளையும் பிசைந்து கொண்டிருந்தான். இந்நிலைக்கு ஆளாகிய பின் என் இரட்சகனுக்கு நான் எவரையும் இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கூறி நான் திருந்திட்டான்.
அப்போ நல்லா இருக்கும்போது மனுஷன் என்ன செய்யறது இல்ல, உணர்றது இல்ல, எதையும் காதுல வாங்குறது இல்ல, நல்லோர்கள் சொல்றதை கேட்கறது இல்ல, ஆணவத்துல ஆடுறது, பெருமையில பேசிட்டு திரியுது. ஆனா நல்ல வேளை அவன் திருந்திட்டான். இப்பவும் வந்து நான் யார் தெரியும்லன்னு பேசியிருந்தா என்ன ஆகும், அவ்வளவுதான். ஆனா திருந்தி நான் இணை வைக்காம இருந்திருக்கணுமே அப்படின்னு திருந்தி அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறான். இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கூறினான். அல்லாஹ்வை அன்றி அவனுக்கு உதவி செய்யும் கூட்டத்தார் எவரும் அவனுக்காக இருக்கவும் இல்லை. அல்லாஹ்விடம் பழி வாங்குகிற சக்தி உடையவனாகவும் அவன் இருக்கவில்லை. எனக்கு இந்த வசனம் தரக்கூடிய சந்தோஷம், ஏன்னா தொடர்ந்து சமூக களத்துல பல வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாம இந்த செய்தியை சொல்ல வேண்டியதா இருக்குது. என் பிள்ளைகள் எல்லாம் செத்து போகும்போது இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் நீட் அப்படிங்கிற காரணத்தினால செத்து போனார்கள். எவ்வளவோ பிள்ளைங்க படிப்பு கிடைக்காம செத்து போனாங்க. எவ்வளவோ பிள்ளைங்க ஊட்டச்சத்து கிடைக்காமல் செத்து போனார்கள். எவனோ மக்களுடைய பணத்தை எடுத்து பதுக்கி, எவனோ ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எங்கெங்கேயோ தீமைகளை செய்து கொண்டிருக்கும் போது நன்மை போய் சேர வேண்டிய இந்த பிள்ளைகள் எல்லாம் இவ்வளவு திறமசாலிகள் எல்லாம் செத்து போறாங்களே, அன்பு மகள் அனிதா உட்பட அப்படிங்கிற பரிதவிப்பெல்லாம் பார்க்கும்போது நம்மளால இந்த உலகத்துல எதுவுமே செய்ய முடியல, எதையும் மாத்த முடியல. ஆனா அல்லாஹ் பழி வாங்குவான். இவ்வளவு ஆட்டமும் ஆடின மனுஷனால என்ன பழி வாங்க ஒரு பெரிய விஷயம் இல்ல. நம்ம எவ்வளவோ முடக்கப்படுறோம், அடக்கப்படுறோம், சூழ்ச்சிகளால சூழப்படுறோம். இந்த உலகத்துல வந்து ஃபாத்திமா சபரிமாலாங்கிற மனுஷியோ இல்ல என்னை போல வேலை செய்கிற மக்களுக்காக பணி செய்கிறவர்கள் அடக்கப்படுறது பெருசு இல்ல, எங்களை பழி வாங்குறது பெருசு இல்ல. ஆனா அங்க ஆண்டவனை பழி வாங்க முடியுமா உங்களால? வந்துதான் ஆகணும் மனுஷருக்கு, மறுமைக்கு வந்துதான் ஆகணும். ஆண்டவனை அவர்களால் பழி வாங்க முடியாது. இந்த நம்பிக்கையோடு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நான்லாம், இந்த நம்பிக்கையோட. அப்போ இந்த பழி வாங்குகிற சக்தி உடையவனாக மனிதன் இருக்கல்ல. நமக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்ணாங்க, நயவஞ்சகம் பண்ணிட்டாங்க, நமக்கு வந்து நம்மள பல சத்திய சோதனைகளை கொடுக்குறாங்க, அவதூறுகளை பரப்புறாங்க, எவ்வளவோ கடினங்கள், நம்மளால இந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியல. அப்போ இந்த கொடுமைக்காரர்களுக்கெல்லாம் நம்மை வந்து இங்க மனுஷனை மனுஷன் பழி வாங்கிடலாம், ஆனா ஆண்டவனை அவர்களால் பழி வாங்க முடியாது. ஆண்டவன் நிச்சயம் அவர்களை பழி தீர்ப்பான். அல்லாஹ் சொல்றான், ஒருத்தனை விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அந்த இடத்தில் உதவி செய்தல் உண்மையான அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அவனே தன் அடியார்களுக்கு கூலி கொடுப்பதால் மிக்க மேலானவன். தன் அடியார்களின் செயல்களுக்கு நற்கூலி வழங்க முடிவு செய்வதிலும் மிக்க மேலானவன் என்பதையும் அவன் அறிந்து கொண்டான். திருந்திட்டான்.
திருந்திட்டா அந்த உலகத்துல தப்பிச்சிடலாம். நான் திருந்தல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சிகளை இறைவன் இந்த வசனங்கள் வழியாக தந்திருக்கிறான். இதுல இருக்க ஒவ்வொன்றும் நமக்கு படிப்பினை. மாஷா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த தாரக மந்திரம் நமக்கு எவ்வளவு பெரிய டூல். லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா நமக்கு எவ்வளவு பெரிய டூல், நம்மளை காப்பாத்துறதுக்கு. அதனுடைய ஒன்பது சிறப்புகளை கேட்டுட்டு இனி நம்ம சும்மா இருப்போமா? தொழுகையை முடிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் போது, தூங்கும் போது, ஒவ்வொரு வக்திலையும் சும்மா இருக்கும்போது, யாராவது ஏதாவது பேச வேண்டி வருதா பேச்சை நிப்பாட்டிட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. யாராவது எதையாவது திட்ட வேண்டி வருதா திட்டுறதை நிப்பாட்டிட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லுவோம். அப்படி பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ண நம்ம மனசு ஆறுதல் அடையும், நம்ம நிம்மதி அடைவோம், நம்ம சாந்தமா இருப்போம். யாராலையும் நம்மளை என்ன செஞ்சிட முடியாது, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்கிட முடியாது. சோதனைகளின் நடுவுல தான் வாழ்றதுக்காக தான் அந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் சக்தியை கொண்டல்லாது வேறு இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போமே. நிச்சயமாக அதனோட மேஜிக்கை, அது நமக்கு தரக்கூடிய நிம்மதியை, அது நமக்கு தரக்கூடிய பரவசத்தை நம்மளால் உணர முடியும். அது எப்படி நம்மளை ஆற்றுப்படுத்துது அப்படிங்கிறத வந்து அந்த அமைதியை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். நிச்சயமாக இதை நாம் பயிற்சி செய்வோம். இன்றைக்கு நாற்பத்தி நாலாவது வசனத்தோடு நிறைவு செய்திருக்கிறோம். நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சந்திக்கலாம். இந்த தஃப்சீரெல்லாம் நமக்கு கொடுத்த மார்க்க அறிஞர்களுக்கும், நமக்கு எவ்வளவோ எழுதி கொடுத்த ஹதீஸ்களின் வழியாக எழுதி கொடுத்த எவ்வளவோ இமாம்களுக்கும் நம்ம கடமைப்பட்டிருக்கோம். எல்லாருக்காகவும் சேர்த்து துவா செய்வோம். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ மன்னிப்பாயாக, எங்களுக்கு மேலான சுவனத்தை நீ வழங்குவாயாக, விசாலப்பட்ட கருணையோடு கூடிய உன்னுடைய பணியை செய்வதற்காக எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழியில் நடப்பவர்களாக எங்களை நீ ஆக்கி தருவாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.